ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க போவது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையின் முதல் பாசுரம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச்செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச்செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அர்த்தம் பண்ணிக்கிற போது நம்ம இன்னும் நம்ம சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள். சீர்மல்கு அப்படின்னா புகழ் மிகுந்த ஆய்ப்பாடியைச் சேர்ந்த செல்வச் சிறுமீர்கள், செல்வச் செழிப்பு உள்ள இளம் பெண்களே. நேரிழையீர், நேரிழையீர் ரெண்டாவது வரியில் கடைசி வார்த்தை, நேரில் அழகிய ஆபரணங்களை அணிந்தவர்களே அப்படின்னு ஆண்டாள் முதல்ல பெண் ஆழ் ஆய்ப்பாடி பெண்களை அழைக்கிறாள். எப்படி? சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் நேரிழையீர். அதுக்கப்புறம் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். மார்கழி திங்கள்ல மார்கழி மாதம், மதி நிறைந்த நன்னாள். அர்த்தம் இருக்கா? அன்றைக்கி சந்திரோதயமோ என்னமோ இருந்திருக்கு. ச பூர்ண சந்திரன்னு நினச்சிக்கலாம். பூர்ண சந்திரன் நிறைந்த அன்றைக்கி சுக்லபக்ஷ நன்னாளாகும் நமக்கு. இதான் அப்படி சொல்கிறான், புரிஞ்சுதா? அதாவது முதல்ல சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் நேரிழையீர் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். மதின்னா சந்திரன், மார்கழி திங்கள்னா மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் இப்படி சந்திரன் நிலவில் இருக்கு முழுதாக இருக்கின்றன கூட புரிஞ்சுக்கலாம். இல்லை சுத்தம் நன்னா தெரிகிற மதி இருக்கிற நன்னாள். இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னு கேட்டால், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்.
ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான். இந்த மா இந்த நன்னாளில் நாராயணன் நமக்கு பறை தருவான். பறைனா என்ன? நமக்கு திருப்பாவை நோன்பு நோற்பதற்காக ஒரு பர்குஷன், அதாவது தா தாளம் அடிக்கிறதுக்கு ஒரு வாத்தியம் வேணும். அந்த வாத்தியம்தான் பறை. அந்த பறையை கொடுப்பான் யார்? முன்னுள்ள கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கூர்மையான வேலை உடையவர், அதை நன்கு பயன்படுத்த தெரிந்தவர் அந்த நந்தகோபனுடைய குமரனும். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். ஏற ஏர்ன அழகான அழகு நிறைந்த கண்ணை உடைய கண்களை உடைய யசோதையினுடைய குட்டி சிங்கமான கண்ணன். அவன் கார்மேனி செங்கண், அவனுடைய உடம்பு திருமேனி க மேகத்தை போன்றிருக்கும், கண்கள் சிவப்பாக இருக்கும். கதிர்மதியம் போல் முகத்தான், சூரிய சந்திரனை போன்ற முகவடிவை உடையவன். அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான். ஆயிடுதான். இப்போ இப்போ நாம் என்ன பண்ணணும்னு சொல்ல போகிறேன். இது மாதிரி இது மாதிரியாக கூர்வேல் கொழுந்துள்ளன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தரப்போகிறோம். அந்த நன்னாள் மேலே இருக்க நன்னாளால் இருக்கான் அந்த இடத்துல ஆளை கொண்டு வந்துட்டு ஆதலால் பாரோர் புகழ உலகத்தில் இருப்பவர்கள் புகழும்படியாக படிந்து படிந்து பாரோர் புகழ படிந்திருக்கு படிந்து ஊன்றி இந்த நோன்பிலே ஈடுபட்டு இந்த இந்த நோன்பை நம்ம முழுவதுமாக மனத்தை செலுத்தி நீராடப் போதுவீர். நீராட விருப்பம் உடையவர்கள் போமின் போதுமினோ வாருங்கள் அப்படின்னு கூப்பிட்றோம். அர்த்தமானது உங்களுக்கு? அது நாராயணன் இன்னைக்கு நமக்கு பறை தரப்போகிறான் இந்த மார்கழி மாதத்தில். இது மாதிரியாக ஆய்ப்பாடி பெண்களே, அழகிய ஆபரணங்களை அணிந்தவர்களே, ஆகையினால் இந்த மார்கழி மாதத்தில் இந்த சந்திரன் நிறைந்திருக்கிற நன்ன நாளில் நாம் போய் நீராட போதுவோம். யாருக்கெல்லாம் நீராடணும்னு விருப்பம் இருக்க விருப்பம் வாங்குவோம். அதாவது நீராட போதுவீர், நீராட விருப்பமுடையவர்கள் போதுமினோ வாருங்கள் போய் நீராடலாம் அப்படின்னு சொல்கிறார். அந்த இந்த பாரோர் புகழ அப்படிங்கிறது என்னன்னா உலகமெல்லாம் கொண்டாடும்படியாக நம்ம விரதத்தை நோன்பை நடத்த வேண்டும். அதற்காக நீராட போவோம். இதற்காக இந்த நோன்பை நடத்துவதற்காக நாராயணன் நமக்கு பறை தருவான். இதுதான் அந்த பாசுரத்தோட அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.